கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மனுஷன் போய் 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 என்ன ஆகிட்டான் கட்சியா, நிம்மதினா என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். நிம்மதினா என்ன? எது நிம்மதி? இப்போ படுத்துன்னு தூங்கிட்டேன், அது நிம்மதியா? இல்லை நல்லா சாப்பிட்டேன், அது நிம்மதியா? எது நிம்மதி? எங்கே நிம்மதின்றது கேட்டது போய் இப்போ என்ன ஆயிடுச்சு? எங்கே நிம்மதின்ற உனக்கு என்ன தெரிஞ்சிருந்ததே? நிம்மதினா என்னன்னு தெரிஞ்சுது, இப்போ என்ன தெரியவே இல்லை. நிம்மதினா என்னவே என்னன்னு தெரியாத அளவுக்கு ஆயிட்டான். எவ்வளோ பாரா மனுஷன், எவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டான். எது உங்களுக்கு யாருன்னா தெரியுமா நிம்மதினா என்னன்னு? யாரும் இல்லைதா? ஆ பா ஒன்று தொன்னு பேசிக்குது இல்லை, அது இல்லைன்னா என்ன? அது நீ மதியோடு இருக்கிறேன்னு அர்த்தம். நீ எப்படி இருக்கிற? இம்முன்னு மதியோடு இருக்கிற, கம்முன்னு மதியோடு இருக்கிற, சும்மா இருக்கிற. இப்போ சும்மா இருந்தால் செயல்பட முடியாதான்னா செயல்பட முடியும், சும்மாவே செயல்பட முடியும். அப்போ நிம்மதியாகவே ஒரு செயலை செய்ய முடியும். நிம்மதினா எதுவுமே செய்யாமல் இருக்குது, எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்து உட்காந்துனா நிம்மதி கிடையாது. செயல்படுறதே நிம்மதியாக செயல்படலாம். நிம்மதியாக பா ஒரு நல்ல இடத்துல வந்து உட்காந்துட்டோம், காலில் நடந்துனே இருந்தோம், வாக் பண்ணியிருந்தோம் ரொம்ப தூரமாக, ரொம்ப ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் நடந்து போனோம், நடந்தோம், கால் வலிக்குது. ஒரு சைக்கிள் வச்சிட்ட உடனே அப்பா நிம்மதிடா. எதனால்? காலுக்கு என்ன ஆயிடுச்சுப்பா, ரொம்ப தூரம் நடக்க தேவையில்ல, பெடல் மட்டும் பண்ணியிருந்தா என்ன ஆகலாம், உட்காந்துக்கினே நிம்மதி ஆகிட்ட உடனே சைக்கிள் முடிச்ச உடனே கொஞ்சம் நிம்மதியாக வண்டி ஓட்டினோடனே அப்பா பெருமூச்சு விட்டுட்டு சைக்கிளில் பாட்டு, உலகம் பிறந்தது எனக்காக. நடந்து போகும்போது வலியோடு நடந்து போயிருந்தேனே இருந்தது, சைக்கிளில் உட்காந்தோடனே இப்போ சைக்கிள் பழகிச்சு, அதாவது நிம்மதி பழகிச்சு. இப்போ சைக்கிள் மிதிக்கிறது கஷ்டமாகுது, பெடலை வச்சு நாட்டுனுக்குறாங்க, பக்கத்தில் ஒருத்தன் பைக்கில் போகிறான் டொருன்னு, எதை முறுக்குனானும் தெரில, வண்டி ஓடுனுக்குது, காலை ஆட்டுறதுல நல்லா உட்காந்துக்கிறான். என்ன போயிடுச்சு உள்ளேருந்தே, எது நிம்மதி? திரும்ப பைக் வாங்கிட்டேன். நம்மளும் என்ன ஆகிட்டேன், பரவாயில்ல, ஒரு லோனை போட்டோம், இருக்கிறதுக்கு பேங்க்கு 0% வட்டின்ட்டானுங்க, வண்டி ஆகி உட்காந்து இப்போ நிம்மதி ஆகிட்டேன். ஹெல்மெட்லாம் போட்டுன்னு அப்படியே வண்டி காற்று மேலே படுது, தூசிங்கெல்லாம் ஒட்டுது ஹெல்மெட்டாண்ட சுற்றி, சட்டக்கில் எல்லாம் அழுக்கு வந்து ஒட்டுது, காற்றுல போய் டயர்டாகுது. காரில் போகிறவனை பார்த்தோன்னே நிம்மதி எழுந்துட்டேன்.
நடந்து போனேன் சைக்கிள் நிம்மதி, சைக்கிளில் போனேன் பைக்கு நிம்மதி, பைக்கில் போனேன் இப்போ காரு, காரில் போனோடனே டாக்டர் சொல்லிட்டாரு, முதல்ல நடக்கும்போதே நான் நிம்மதியாக நடந்திருக்கலாம், நான் நடக்கும்போதே எப்படி நடந்திருக்கலாம், நிம்மதியாக நடந்திருக்கலாம். ஆனால் கடைசியாக எங்கே தான் வந்தேன்? இப்போ நான் இங்கெல்லாம் என்ன சொன்னேன்? மற்ற மற்ற மாற்றத்துக்கெல்லாம் காரணம் என்ன சொன்னேன்? எது இழந்தேன்? இப்போ எது நிம்மதி? எனக்கு புரியணும். வந்து பிறந்துட்டேன், நான் வாழ்ந்தாகணும், நடக்கணும், இல்லை சைக்கிளில் போகணும், பைக்கு போகணும், எது எனக்கு கிடைக்குதோ அதை கூட நான் என்ன பண்ணேன், அதை கூட நான் வாழ்ந்தாகணும், வேறு வழி கிடையாது. அப்போ என்ன ஆயிடா, இந்த ஜென் மாஸ்டருங்கெல்லாம் இப்படி தானா? ஏன்னா நிம்மதி எதனா கேட்டான்னா அடிக்கிறது மொத்தம். இது இப்போ திட்டணும்ல, அது மாதிரி திட்டின உடனே திட்டி கிட்டி முடிச்சுட்டு ஆழமாக பேசணுன்னே அப்பா நிம்மதி. இனிமைப்பட்டி இருந்தாலும் திட்ட மாட்டான், அந்த பக்கம் திட்டி முடிச்சுட்டான், மனசே நிம்மதி ஆகிடும். இப்போ பேச்சு கேட்டுனுக்கலாம், ஏன்னா நிறைய பேசி முடிச்சிட்டான் இனிமைப்பட்டு. அப்போ மனம் வந்து அந்த தொண தொணன்னு பேசுறது நிறுத்தணும், அவ்வளோதான். எது நிம்மதி? எந்த செயலையுமே சிறப்பாக செஞ்சீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சி செஞ்சீங்கன்னா, நீங்கள் கொண்டாட்டமாக செஞ்சீங்கன்னா என்ன செய்கிறீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக உட்காந்து ஒரு இடத்துல பேசியிருந்தோன்றலாம். நாங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக உட்காந்துதுக்கு போனோம். ஆனால் ரெண்டு பேர் கணவன் மனைவிலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அரை மணி நேரம் பேசினா டைவர்ஸ் வரைக்கும் போயிடுவாங்க. ஆமாம், 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு மேலே பேசக்கூடாது. நீங்கள் அலாரம் வச்சு பேசுறது நல்லது என்ன கேட்டால். ஆமாம், புருஷன் பொண்டாட்டி மட்டும்தான் நான் உஷாராக இருக்கணும்னு சொல்கிறேன். காதலர்களாக இருந்தால் நீங்கள் பிரச்சனை கிடையாது. காதலர்களாக இருந்தால் நீங்கள் எத்தனை மணி நேரம்னாலும் பேசிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஏன்னா கல்யாணம் ஆகலை. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மட்டும் பேசாதீங்க. ஒன்று உங்களுக்கு ப்ரெஷர் வந்துடும், இல்லை அவளுக்கு ப்ரெஷர் வந்துடும், ஏதோ ஒருத்தருக்கு ப்ரெஷர் வந்துடுயா. நிம்மதி இழக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டு தான் நீங்கள் பேசுகிறீங்களே. ஏன் நான் சொல்கிறது நீ கேளுன்னுவான் இவன், அவ சொல்லுவா நான் சொல்கிறது நீ கேளுன்னுவா. இப்போ தந்திரங்களை கையாளுவா. இவன் வந்து நம்ம சொன்னால் செய்ய மாட்டான், அதனால் ஆப்போசிட்டாக சொல்லி பார்க்கணும். அவள் உஷாராயி, இவன் உஷாராயிடுவான். இவன் ஆப்போசிட்டாக பேசுகிறா, நம்ம என்ன பண்ணோம்? ரெண்டு பேருமே ப்ரூவ் பண்ணுறதே வேலையை வச்சுன்னு இருப்பாங்க. நிரூபிக்கணும். நிரூபிக்கிறவங்க கிட்ட என்கிட்ட வந்தால் நீங்கள் நிம்மதியை எழுந்துருவீங்க. ஃபஸ்ட்டு இங்கே வந்து உட்காந்துட்டுமே போய் போய் இந்த புறம்போக்கிட்ட வந்து உட்காந்துட்டான். என்ன வித்தியாசமாக மாலை போட்டுக்கிறான், காலை கவுறாங்க, உட்காந்துக்கிறாங்க. என்னடா இது, என்ன நடக்குது இங்கே? சாமியாருன்றான், ஒரு நல்ல வார்த்தை பேச மாட்டேன்றான். இல்லை எப்படி சொல்லணும்? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவு, நான் தான் பிரம்மா. வந்து என்ன பண்ணிக்க, இந்த கை எங்கே வச்சிங்கன்னா தானே. ஆமாம், ஏதோ தொப்பை செஞ்சுட்டு போகுதுன்ட்டு.
நீ என்ன ஆயிடுவ? நிம்மதி இயந்திரவே ஆயிட மாட்டியா? பா நிம்மதி கட்சியாக ஒரு குருவை பார்த்துட்டோம், அப்படியே அழுதுன்னே படிப்பார் தேவார திருப்புகழ் எல்லாம்னு உடனே என்ன ஆயிடுவ? நல்ல குருவை அனுப்பிச்சிட்டோம். ஏன்? திருப்புகழை பாட பாட வாய்மனுக்கும். வீட்டில் இருக்கிற ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுற வேண்டியதுதான். திருப்புகழை வாங்கி வச்சுன்னு படிக்கணும். காலைல பல்லு நாத்தடிக்குதா, பிரச்சனை விட்டுரு, என்ன பண்ணு, திருப்புகழை பாடு. சொல்லாமான்னு தெரியல, ஒரு பேச்சாளர் கொட்டு இருக்கிறார், செத்துட்டு பாரு, வயசாகிட்டு இருக்கோம். நான் 17 வயசுல கவிஞராக இருக்கும்போது பார்த்தது. பேசினாருன்னா தெரியும், நாத்தடிக்கும். ஆனால் திருப்புகழ்லாம் கணக்கு மனப்பாடம் பண்ணிருப்பார். அவரை பார்த்தா தெரிஞ்ச திருப்புகழை பாட பாட வாய் நாத்தம் அடிக்கும். அப்படி திருப்புகழை உணர்ந்து பாடினா என்ன ஆகும்? வாய் மணக்கும்னா மனசு நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறது. அதை விட்டு விட்டு என்ன பண்ண முடியாது, பேஸ்ட்டு ப்ரஷ்ஷை தூக்கி போட்டணுன்னு நினைக்க கூடாது. சைக்கிளாக இருந்தாலும், நடந்து போனாலும், பைக்கில் இருந்தாலும், காரில் இருந்தாலும் நிம்மதியாக இருக்க வேண்டியது யார் வேலை? ஒரு மனுஷங்கிறான், இன்னைக்கு நல்லா இருக்கிறியா, மூஞ்செல்லாம் இருக்குது, நல்லா தூங்குறியான்னா தூக்கம் தான் வரவே மாட்டேங்குதுண்ணா, பக்குச்சு. ஐயோ இன்னைக்கு நல்லா தூங்குனேன். ஆமாம், இன்னைக்கு தான் நல்லா தூங்கணும், இன்னைக்கு தான் நான் நிம்மதியாக இருக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டோம் கிடையாதுன்னா பேச முடியும். நீங்கள் சில பேர்லாம் சொல்லலாம், நீ ஏன் சத்சங்கத்தில் போய் சொல்கிறேன்னு வர சொல்லுவாங்க. நமக்கு எதுக்கு அந்த வம்பு? அதனால் நம்ம உள்ளே வந்தால் கூட என்ன பண்ணிருந்தான் அப்படியே மூடி போட்டு. இப்போ இன்னும் மோசம், சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, என்ன சொன்னேன்னு தெரியும். நிம்மதியை இழக்கிறதுக்குன்னே ஒருத்தங்கிறானேன்ட்டு. புரியுதா? நீங்கள் இங்கே வந்து உட்காந்து சிரிச்சுன்னு போறீங்களே, நிம்மதியாக தான் இருக்கிறீங்க. ஆனால் சொல்லும்போது என்ன சொல்லுவீங்க தெரியுமா? வெளியே போய் என்ன பண்ணுறதுங்க, வேற வழி இல்லை, நிம்மதியாக தான் உட்காந்து கேட்டுன்னு இருந்தீங்க. ஆனால் என்ன பண்ணுவீங்க சொல்லும்போது? ஒரு கால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தால் இந்த மனுஷன் பேச்சை கேட்டால் தானாக நிம்மதி வந்துச்சு அப்படின்னு என்ன பண்ணலாம், நீங்கள் உணரலாம். ஒரு சரியான மனிதனோட நீங்கள் பழகுனீங்கன்னா நிம்மதி ஆகிடுவீங்க. சரியான மனிதனோட நீங்கள் பழகுனா என்ன ஆகிடுவீங்க? நிம்மதியாக. சரியான ஒன்றை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நிம்மதி ஆகிடுவீங்க. உங்களுக்கானது எதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கினீங்கன்னா நிம்மதி ஆகிடுவீங்க. நீங்கள் நிம்மதி ஆகிறதுக்கு தான் நான் உபதேசம் சொல்கிறேன். அதை வாங்கியே நீ நிம்மதி ஆகலன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு விசேஷம், என்கிட்ட இவ்வளோ விசேஷமான பொருள்கள் இருக்குது, இதை கொண்டு நான் ஆனந்தமாக இருக்கணும்னு நினச்சிட்டு நான் உனக்கு சொல்லி கொடுத்தேன். அதை கொண்டு நீ ஆனந்தமாக வர்றதுக்கு ஆக மாட்டேன், எனக்கு இப்போ நிம்மதி இல்லைன்னா நான் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? இதுக்கும் மேலே என்ன? நீ சந்தேகப்பட்டால் நான் எப்படி நிம்மதியாக, நீ எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? பிரச்சனை எங்கே? எதை கொடுத்தாலுமே ஆராய்ச்சி பண்ணி தான் சாப்பிடணும்னா நிம்மதியாக இருப்பியா? சில பேர்லாம் சொல்லுவாங்க, சாப்பிட்ற பொருளை மோந்து பார்க்காதுன்ட்டு. மோந்துட்டு தான் சாப்பிடுவேன்னு முடிவு பண்ணிட்டா நானாக பண்ண முடியும்? அப்படி தானே? வார்த்தைகளை கவனிக்காத, சொல்கிற விஷயத்தை கவனின்னு நான் சொல்லியும் கொடுக்குறேன். வார்த்தையை கவனித்து நிம்மதி எழுதிட்டேன்னா யாருன்னா செய்ய முடியும்? 1,39,000 பேருக்கு நான் நிம்மதியை கொடுத்துருந்தாலுமே கூட சில பேர் நிம்மதி இல்லாமே சப்ஸ்கிரைபர் ஆகிட்டு இருப்பாங்க. இப்போ வீடியோ பார்த்துட்டு இவ்வளோ பேசுகிறானே இவன் என்ன பண்ணிடணும் நம்ம?
ஓடிடணுன்ட்டு ஓடிட்டு இருப்பாங்க, நிம்மதி எழுந்துடவும் செய்வாங்க. அப்போ நிம்மதி எங்கே இருக்குது? உன் புரிதலில் தான் இருக்குது. நீ புரிஞ்சுக்கோ, வாழ்க்கையை என்ன பண்ணே புரிஞ்சுக்கோ, நிம்மதியாக இரு, எதை ஒன்றா செய். முதல்ல எப்படி இரு? நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ண? அதை சும்மா உள்ள பேசின்னு இருக்காது. எனக்கு கிடைச்சது இதுதான். கோணலாக இருந்தாலும் குறுக்கலாக இருந்தாலும் முறுக்கலாக இருந்தாலும் அது யாருது? ஏந்து. இது பார்த்துட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா அழகாக தான் இருக்கும். பார்த்தா அது நிம்மதி எழுந்துருவேன், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஆடாடா சாருக்கான பார்க்காம போயிட்டுமேன்னு. ஆமாம், அவன் வச்சுங்கிற சென்ட்டு 10,000 ரூபாய் ஆச்சுன்ட்டு. அப்போனா அவன் வாசனை இருக்கிறதுக்காரனே 10,000 ரூபாய் சென்ட்டு தான். இயல்பாக அவன் நாற்றம் அடிக்கிறான். அப்போனா உனக்கு என்ன புரியல சாருக்கான் இந்த மாதிரி இவ்வளோ விளம்பரம் சொன்ன உடனே, அப்போ சொந்தமாக நீங்கள் நாற்றம் அடிப்பீங்களா சாமி, அதுக்கு தான் இந்த மாதிரி சென்ட்டு வாங்கி வச்சிங்களான்னு உனக்கு புரியவே இல்லை. நான்லாம் அப்படி தான் பார்த்தேன். ஓஹோ, தம்பி இப்படி தான் வந்து வாசனையாகிறாரு பொழுது அப்படின்ட்டு. நம்ம வடிவேலு ஒரு படத்தில் பொம்மையெல்லாம் வரைஞ்சி மாட்டி வச்சுன்னு போவார் பார்த்தீங்களா, தலை மட்டும் வச்சுட்டு அந்த கேள்வி காலில் எட்டி எட்டி வச்சுட்டு போயிடும். இதெல்லாம் வச்சுட்டா விளையாண்டுக்கிறேன்ட்டு இது பாரமாக தூக்குற மாதிரிலாம் காட்டுறது. இந்த விவேகா வடிவேலு இல்லையா? சரி பார், இவ்வளோ மோசக்கார மாதிரி இப்படிலாம் உருட்டுருது நம்ம. ஏன்னா நிம்மதி எழுந்துட்டான். இப்போ விவேக்க சொல்லாம வடிவேலு, யோ யாரோ ஒரு நடிகன் பேர் என்ன பிரச்சனை, பேரா பிரச்சனை, எவ்வளோ விவேக் ரசிகர்கள்லாம் வந்து சண்டை போடுவாங்கல்ல. புரியுதா நான் சொல்றேன்ட்டு? அப்போ நான் நிம்மதி எதனால் இழக்கிறேன்? நிம்மதி என்னன்னா, நான் என்னோட மட்டுமே இருந்தால் நிம்மதி, நானும் என் செயல்களும் மட்டுமே இருந்தால் நிம்மதி. நான் என்ன செஞ்சுன்னுக்கிறேன்? நான் என் வண்டியை ஓட்டல, நான் என்னோட வாழல, எனக்கு கொடுத்ததோட நான் மகிழ்ச்சியாக இல்லை, என் சாப்பாட்டை பார்க்கல, என் தட்டை பார்க்கல, பக்கத்து தட்டை பார்க்குறேன். அதான் என் பிரச்சனையே. எப்போ நான் நிம்மதி இழப்பேன்? எப்போ இழந்தேன்? அந்த மனுஷனை பார்த்தோன்னே நான் நிம்மதி இழந்துட்டேன். அந்த மாதிரி இல்லையே நம்ம உடம்பு சேர்லாம் அவ்வளோ பெருசாக, அந்த மாதிரியான ஒரு உடம்போட உட்காந்தா எப்படி இருந்திருக்கும்? போய் போயும் இதில் போய் பார்க்கறதுக்கு இவரை விட நல்லா தாங்கிறேன், ஆனால் அவரை விட எப்படிக்கிறேன் நான். இப்போ நான் நிம்மதி இழந்துருவா? நிம்மதி இழக்கக்கூடாதா? நிம்மதி இழக்கக்கூடாதுன்னா நான் என்ன செய்யக்கூடாது? காம்பவுண்ட் வாலை விட்டு வெளியே போகக்கூடாது. என்னை விட்டு நான் வெளியே போகக்கூடாது. நான் சரி, எனக்கு சரி அப்படின்னு யார் வாழனா? கடவுள் எனக்கு கொடுத்தது எனக்கானது. புரியுதா? அப்படி வாழ்ந்தேன்னா இல்லை, நிம்மதியெல்லாம் இழக்க மாட்டேன் நான். என் இயலாமையை ஒத்துக்குனா பிரச்சனை முடிஞ்சிச்சு, ஓட முடியாது. எதுக்கு குதிரை மேலே உட்காந்துன்னு போயிட்டேன், நிம்மதி இழந்துட்டோம். அந்த குதிரை மேலே ஏறி உட்காந்துக்கின்னு குதிரை இவ்வளோ வேகமாக ஓடுது, என்னால் ஓட முடியலையே, குதிரை வெறுப்பாயிடும். ஏன் குதிரை நிம்மதியாக இருந்தது, நீ மேலே ஏறி உட்காந்தோடனே அது என்ன ஆயிடுச்சு? அதோட நிம்மதியும் போயிடுச்சு. இந்த மாதிரி சனினை தூக்கின்னு ஓட்டுறோமே. உன்னத்த மேலே ஏறிட்டான், நான் ஓடலைன்னா கூட என் குதிரை ஓடுது, எனக்கு தான் கால் வேகமாக ஓட முடியாது கூட கடவுள் எனக்கு என்ன பண்ணிக்கிறாரு, குதிரை மேலே ஏறி உட்காந்துக்கிற தகுதியை எனக்கு குத்து வச்சுக்கிறாருன்னு தட்டி கொடுக்குறேன், பாராட்டுறேன், நீ நல்லா இருன்னு சொல்கிறேன். அப்போ அது என்ன பண்ண, என்ன என்ன பண்ணா சந்தோஷமா சரியான மனுஷனை சுமக்கிறான்டான்னு சந்தோஷப்படும். வாழ்க்கை கொண்டாட்டமானது, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு மதத்தில் போய் சிக்கிக்கின்னு எவனா எதனா அவனை சொல்லிவிட்டானா அதே பேசிக்கின்னு என்ன பண்ணுகிறீங்க? யாரை வெறுப்பாக்கிக்கிறீங்க? யாரோட நிம்மதி கற்றுக்கிறீங்க? நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு வார்த்தையை வச்சு நிம்மதியாக இருங்கன்ற நான். ஏதோ ஒன்று இருங்க, ஏதோ ஒன்று பேசுங்க, ஏதோ ஒன்று இருங்க, எதை கூடவோ இருங்க, என்ன பண்ணுங்க. ஆனால் எது நிம்மதி? அதான் நிம்மதி புள்ள கத்துட்டு எது நிம்மதின்ற. நான் என்னை புரிஞ்சு நான் அமைதியாக இருந்தால் நான் நிம்மதியாகிறேன், அவ்வளோதான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.